வணக்கம் எல்லாரும், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்னைக்கு என்னுடைய மாலை வேலை தான் வந்து பார்க்க போகிறீங்க. வாங்க, நான் என்னென்ன வேலை பார்க்குறேன்னு வீடியோவில் வந்து பார்க்கலாம். அப்புறம் ஹரி வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஒரு வீடியோ எடுத்திருந்தான். எல்லாரும் வந்து ஹரி ரொம்ப சூப்பராக வீடியோ எடுத்திருக்கான் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹரி தான் வந்து எடுக்க போகிறான். இப்போ ஃபஸ்ட்டு மட்டும் எங்கள் பாப்பா எடுக்குது. இப்போ ஹரி வந்து நீங்கள் சொன்னதுனால என்ன ஆகிட்டான்னா உற்சாகம் ஆயிட்டான். ரொம்ப நானே எடுக்கிறேன், பாப்பா எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டான். இப்போ ஹரி தான் வந்து ரெடியாக இருந்திருக்கான் பாருங்க. என்ன ஹரி, எடுத்துருமா?
ம்.
ம் ரொம்ப ஜாலியாக இருக்கும்ப்பா ஹரிக்கு.
ஆமாம், ஹரி தான் இனிமேல் நியூ கேமராமேன்.
சரி வா. ஆமாம், சரி வா, நம்ம போய் ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி மரத்தில் கட்டி இருந்தது. அவுத்துக்கிட்டு வந்து அவங்க அம்மாட்ட அறுத்துக்கிட்டு வந்து பால் குடிக்க வந்துட்டு அவங்க அம்மாட்ட.
இந்த இந்த வளைய மாதிரி இருந்துச்சுன்னா ஹரி, அது வந்து விலகிருச்சு இங்க, அதனாலதான் அவுத்துட்டு வந்துட்டு.
ம் அது இழுத்துக்கிட்டே இருந்திருக்கும்.
இந்த வரேன். இது வந்து இப்படி வளைஞ்சிருக்கணும். அது இழுத்த இழுல நேராக வந்துருச்சு, அதான் அவுத்துட்டு கயிறு. சும்மா கட்டி இப்போ பெரியப்பா வந்து கட்டிக்குவாங்க.
குசும்புக்காரன்
இதை எப்படி கட்டுறது?
சும்மாடே கட்டுவீங்க,
அது வந்து கயிறை கட்டிங்க வளையத்துக்குள்ள விடாம.
ஒரு கண்ணுக்குட்டி பிடிக்க எத்தனை பேர்
இல்லைன்னா அந்த கண்ணுக்குட்டி முட்டிடும்.
முட்டும், காளையா முட்டிரும். சின்ன காளையா நம்ம ஒரு முடிச்சு போட்டு வச்சிருவோம், பெரியப்பா வந்து கட்டிடுவாங்க.
நேற்று தாம்மா புதுசாக வாங்கிட்டு வந்து கட்டினாங்க கயிறு.
அதுதான் இந்த இது வந்து ஸ்ட்ராங்கு கிடையாது. இதுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் எவ்வளோ தூரம், இதெல்லாம் ஒரு இழுப்பு இழுத்துச்சுன்னா வந்துட்டு போயிடும்.
அதான் ஒரு இழுப்பு தான் பட்டுருந்துச்சு முடியாது.
நீ வந்தியா? பாப்பா ஒருத்தவங்க தான் வேற இழுத்துக்கிட்டு வந்திருக்கு.
இல்ல, நான் அங்கெல்லாம் நின்னேன். அங்க நின்னு ஏன் என்ன பார்த்துட்டு முடியாது?
ஆ
நான் வந்த சவுண்ட் கேட்டுச்சு பார்த்தேன், இங்க முடியாது கண்ணு.
நல்ல வேளை பார்த்துட்டே, இல்லைன்னா கேட்டு திறந்து கிடக்கிறது ஓடி இருக்கும். தெருவில் ஓடி இருந்துச்சுன்னா நம்மளால பிடிச்சிருக்க முடியாது.
அன்னைக்கு அப்படிதாம்மா ஒம்பது மணி போலம்மா கண்ணுக்குட்டி பால் குடிச்சிருந்தது ஓடிட்டு தெருவுக்குள்ள.
ம் இது முட்டை வரும் பாரு, பார்த்தியா?
காலையா
என்னெல்லாம் அதுக்கு மேலே முட்டும்.
முடிஞ்சு
இப்போ ஹரியை தான் அவன் ஹரிக்கு தான் இப்போ பல்பாக போகுது கைஸ்.
வாங்க. பாக்குது, ஹரியே பாக்குது. அவுத்து விட்டோம், ஒரே முட்டு தான். தேங்காய் விழுந்து கிடக்கு ஹரி. தேங்காய் என்னன்னு தெரியல ஹரி, தேங்காய் என்னன்னு தெரியல.
ம்
ஆடுது. அது என்ன நெத்துக்காய். இதெல்லாம் வறுத்து போட்டு வைக்கிறோம்.
ம்
இறகு பொறுக்கிறீங்களா?
ஆமா, குச்சி வரவு எடுக்கிறேன். அப்பதான் அடுப்பு பற்ற வைக்க முடியும்.
அப்பதான் அடுப்பு வந்து ஈஸியாக பிடிக்கும்.
ம் நல்லா பிடிக்காது. இதெல்லாம் வந்து மழையில நனைஞ்சு இப்பதான் காஞ்சிருக்கு. இந்த மாதிரி எடுக்க எடுக்க நல்லா வந்து உடையுது. இது எடுத்து வச்சுக்கிட்டோம்னா அடுப்பு வந்து ஈஸியா பிடிக்கும் பற்ற வைக்கிறதுக்கு. கொசு வேற கடிக்குது கொல்லையில, எல்லாம் விறகுல இருக்கும் போல.
மா ஒரே வெயில் இப்போம்மா.
ம் ம்
இப்போ என்ன சாப்பாடுமா செய்ய போறீங்க? சொல்லவே இல்லை.
அது வந்து சொல்லக்கூடாது, சொல்லாம செய்யணும்.
சீக்கிரட்டா?
சர்ப்ரைஸ்.
ம் ஆ இதெல்லாம் என்னதுமா?
ம் இதெல்லாம் வந்து தென்னை மட்டை எல்லாம் கீழே விழுந்துருந்துச்சுல, மட்டையெல்லாம் அப்படியே ஓலையெல்லாம் கழிச்சிட்டு அந்த அடி மட்டையெல்லாம் அங்கே வந்து போட்டு வச்சிருந்தோம்.
ம்
அதெல்லாம் வந்து காஞ்சிருக்கு. இது வந்து நம்ம அடுப்பு எரிக்கலாம். இப்போ ரெண்டு மூணு நாளா மழை இப்போதானே விட்டுருக்கு. மழை விட்டு இப்போதான் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுல எல்லாம் காஞ்சிருச்சு. காஞ்சதா பார்த்து தான் எடுக்கிறேன்.
அடுத்த ஷிஃப்டா?
அடுத்த சிட்டு சிட்டு சிட்டாதான் வரும். அப்படியே மாட்டி வச்சிரும். போதும் இன்னைக்கு இருக்கட்டும். இந்த இடத்த வந்து சுத்தம் பண்ணி விட்டுருவோம். ம் வெளி வேலையெல்லாம் வந்து முடிச்சிட்டேன். அடுத்து வந்து நைட்டு சாப்பாடு தான் வந்து ரெடி பண்ணணும். இன்னைக்கு நான் வந்து என்ன செய்ய போறேன்னா, தோசை ஊற்றி அதுக்கு வந்து முட்டையை வச்சு ஒரு சூப்பரான சைடிஷ் தான் இன்னைக்கு நான் வந்து செய்ய போறேன். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சைடிஷ் செஞ்சு வச்சுட்டோம்னா நம்ம சாப்பிட்றப்ப தோசை ஊற்றிக்கலாம். சூடாக ஊற்றி நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த சைடிஷ் வந்து நம்ம லேட்டாகவே செஞ்சுக்கலாம். நான் வந்து வீடியோ எடுக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மைக் செட்டு போட ஆரம்பிச்சிருவாங்க கோவிலில். அப்புறம் நம்ம வந்து வீடியோ எடுக்க முடியாது. அதனால தான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு இதை செஞ்சு வச்சிருவோம், லேட்டாக வந்து தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வாங்க, அதுக்கு தேவையான பொருள் எல்லாம் பார்த்துடலாம்.
இந்த சைடு செய்யறதுக்கு ஒரு அஞ்சு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த முட்டையை வந்து நம்ம உடச்சி ஊற்றிடலாம். ஹரிக்கு முட்டை உடைக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும்.
அம்மா எனக்கு ஒரு முட்டை வைங்கம்மா, நான் உடைக்கிறேன்.
ம் சரி, லாஸ்ட்டாக வைக்கிறேன் ஒரு முட்டை. ஒரே உடையில உடையுது ஹரி.
நானா நான் நாலஞ்சு தட்டு தட்டுவேன்.
நான் வந்து வேகமாக அடிச்சிட்டேன்.
நான் வந்து பயந்துருவேன், உள்ளது ஓடு விழுந்துருன்னு.
இப்போ அடுத்து வந்து நம்ம ஹரி ஒரு முட்டை உடைக்க, முட்டை கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மிளகுத்தூள், கம்மியாக போட்டுக்குவோம். இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
பீட் பண்ணுறீங்களா?
ஆமாம், கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா இது கூட வந்து சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை எங்கள் வீட்டில் சரியாக போயிடுச்சு, அதனால வந்து சேர்க்கலை. நல்லா கலந்துருவோம். முட்டை வந்து நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சிடலாம். கடாய் சூடாயிட்டு இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
அம்மா என்ன செய்ய போகிறீங்கன்னு எனக்கு ஆவலாக இருக்குது.
ம் ஆமாம் இருக்கா. இப்போ இது என்ன பண்ண போகிறோன்னா, எண்ணெய் சூடானதையும் நம்ம அடித்து வச்சுருக்கோம்ல முட்டை, அதை ஊற்றி அப்படியே பொரிச்சு எடுக்கணும்.
ஏன்னா
ஃபஸ்ட்டு பொரிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் வந்து செய்யணும்.
ம் முட்டை பொடி மாசா
ஆமாம், இப்போ செய்கிறது முட்டை பொடி மாஸ்.
கெஸ் பண்ணிட்டேனா கரெக்டா?
இல்லை இல்லை, தப்பு, முட்டை பொடி மாசே கிடையாது.
ம்
இது மட்டும் முட்டை பொடி மாசுன்னு சொல்லுவோம். எண்ணெயில் போட்டு நம்ம அப்படியே பொரிச்சு எடுக்கிறத. எண்ணெய் சூடாக்கும். எண்ணெய் சூடாயிட்டு இப்போ முட்டையை வந்து நம்ம ஊற்றிக்கலாம்.
வாவ். அம்மா பேனுங்கிறதுனால ஒரே இடத்துல அப்படியே நான் அழகாக வருது பாருங்க பூ மாதிரி.
ம் ஆமாம்,
அதே தோசைக்கல்னா நல்லா பெருசாக இருந்திருக்கும்.
இதை வந்து நம்ம உடனே வந்து கலந்து விடக்கூடாது. கொஞ்ச நேரம் விட்டுருவோம். வெந்ததுக்கு அப்புறமா கலந்து விடுவோம். அப்பதான் வந்து நமக்கு வந்து அப்படியே உதிரி உதிரியாக வரணும். கொஞ்சம் நல்லா பெரிய பெரிய பீஸாக வேணும் நமக்கு. அதனால வந்து கொஞ்சம் லே லேட்டாக நம்ம வந்து அப்படியே பரட்டி விட்டோம்னா அந்த இது வரும். நமக்கு அப்படியே கலந்து விடுவோம்.
வாவ்.
லைட்டாக அப்படியே திருப்பி விடுவோம்.
இது பட்டு உள்ளாங்க உடஞ்சிடுச்சு.
இதுவும் திருப்பி விடுறதுல ஹரி. இப்போ இதெல்லாம் வந்து வேகணும். பார்த்துக்கிட்டே இரு அப்படியே எப்படி செய்யறேன்னு.
அப்படியே ஊற்றினா நான் சொல்கிறேன்.
அப்படியே விட்டா உனக்கு நைட்டு சாப்பாடு முடிஞ்சிருச்சு. வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இப்போ சின்ன சின்ன பீஸாக வந்து உடச்சி விட்டுக்குவோம்.
வாசனை செமையாக இருக்கு.
ரொம்ப சின்ன சின்ன பீஸாக வந்து உடைக்காம கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க.
நான் வந்து அன்னைக்கு ஆம்லெட் போகிறேன்னு சொல்லி கறியை விட்டு கொண்டாந்து கொடுத்தனேம்மா.
ஆமாம், முட்டையெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். இங்கே பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து சின்ன சின்ன பீஸாக இல்லாமல். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்குவோம். திரும்பவும் அதே கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் சூடாயிட்டு இதில் வந்து பட்டை, கிராம்பு, ஒரு அன்னாசிப்பூ, சின்னதாக பிரியாணி இலை இதெல்லாம் வந்து இப்போ சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து மற்ற பொருளெல்லாம் சேர்த்துடலாம். இது கூட வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது மூணையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வந்து வேகணும். ம்
நீங்கள் இங்கே சைடு எப்போ இது பண்ணுறப்ப பாப்பா அப்படியே இதை தூக்கிட்டு போயிட்டுமா தக்காளியை.
ம் என்னது அது வந்து தக்காளி பிரியை. அது குழந்தையிலேருந்து தக்காளி சாப்பிடும் ஹரி. அதுக்கு நேராக தக்காளி கட் பண்ணி வைக்கவே முடியாது.
எப்படி வச்சுக்கணும்?
சின்ன குழந்தையா இருக்கிறப்ப அது என்ன பண்ணிட்டு, இந்த வெங்காயம் தக்காளி கட் பண்ணிட்டு இருந்த மாதிரி தக்காளி எடுத்து சாப்பிட்டுருச்சு போல, எனக்கு தெரில.
ம் ம் ம்
அப்புறம் அந்த தோல் போய் சிக்கிருச்சு. சிக்கவும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு என்னன்னா உடம்பு முடியலை பாப்பாவுக்கு.
ம்
உடம்பு முடியல, வயிற்றால அடிக்குது. நாங்களும் ஹாஸ்பிட்டல்லாம் தூக்கிட்டு போகிறோம், எங்கெங்கேயோ போகிறோம், ஒன்றுமே சரியாகலை. திருப்பூரில் வந்தோம் ஹரி. அப்போ அப்பாவை நான் தான் தூக்கிட்டு போகிறோம்.
ம்
ரெண்டு நாள் ஆயிடுச்சு, சரியே ஆகலை.
ம் ம்
அதை என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அப்புறம் பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா சொன்னாங்க, இது மாதிரி எதுவும் தொக்கு கிடக்கும் வயிற்றுல வந்து சொருவான்னு சொல்லுவோம் நம்ம ஊர் சைடு, அங்கே வந்து தொக்குன்னு சொல்லுவாங்க.
ம்
வயிற்றுல ஏதோ தொக்கு கிடக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு இடம் சொன்னாங்க. அங்கே போய் பாருங்க, அவங்க கரெக்டாக சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அங்கே தூக்கிட்டு போனோம். காலையிலே தூக்கிட்டு போயிட்டோம் நானும் அப்பாவும்.
ம்
தூக்கிட்டு போயிட்டு அங்கே வந்து எடுப்பாங்க தொக்கு எடுக்குன்னு சொல்லி ஒரு சின்ன பைப்பு மாதிரி இருக்கும் ஹரி, குட்டியாக இருக்கும்.
ம்
அது வாயில வச்சுட்டு ஊதுவாங்க.
ம்.
அது மாதிரி பாப்பா வாயில வச்சுட்டு ஊதுறாங்க. அந்த தக்காளி தோல் வந்து அப்படியே சிக்கிருச்சுடா, வெளியில அப்படியே எடுத்து காட்டுனாங்க எங்கள்கிட்ட. அதுக்கப்புறம் தான் சரியானுச்சு பாப்பாவுக்கு. அதுலேருந்து அது பக்கத்துல எதுவுமே வைக்க மாட்டேன்.
அது இந்த
ஆனா இன்னமும் அது வந்து தக்காளி சாப்பிட்றத அது விடவே விடாது. எப்போ தக்காளி நம்ம கட் பண்ணாலும் அதுல ஒரு பீஸ் எடுத்து அது சாப்பிட்டாதான் அதுக்கு வந்து திருப்தியா இருக்கும்.
ஒன்று எடுத்து வாயில விடுவோம்.
மன நிம்மதி.
இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளியை சேர்த்துடலாம்.
அம்மா வந்து நாலு எத்தனை தக்காளி வெட்டினீங்க?
மூணு தக்காளி.
ஒரு தக்காளி காலியை வெட்டி
தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட வந்து ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன்.
தயிர் நாங்கள் என்ன கொஞ்சம் சேர்ந்துருப்போம். பாப்பா எடுத்துட்டு
அப்படி இல்லை, இது கம்மியாக தான் சேர்க்கணும். தயிர் வந்து புளிக்காத தயிராக வந்து சேர்த்துக்கோங்க. புளிச்ச தயிர் சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா இருக்காது. தயிர் சேர்த்துக்கிட்டோம்னா அந்த கிரேவி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்டாக இருக்கும். அதுக்காக தான் வந்து தயிர் சேர்க்குறோம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகுத்தூள். ஏற்கனவே முட்டையில வேற சேர்த்துருக்கோம்.
கமகமன்னு இருக்குமா வாசம்.
இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். காரத்துக்கு வந்து இந்த மிளகுத்தூள், பச்சை மிளகாய் ஏற்கனவே சேர்த்துருக்கோம். இதுதான் வந்து காரம், வேற எதுவும் நம்ம வந்து சேர்க்க போறதில்ல. இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குவோம். இது வந்து கிரேவின்னு சொல்ல முடியாது, தொக்கு மாதிரி இருக்கும்.
தொக்கு
ம் நான் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். அந்த தண்ணியே போதும், அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். உப்பு வந்து ஏற்கனவே தக்காளி வதங்குறப்ப போட்டிருக்கேன். அதனால வந்து ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம பார்த்துக்கிட்டு உப்பு சேர்த்துக்குவோம். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு தடவை கலந்து விட்டுட்டு திறந்தே வச்சிடலாம். இந்த தண்ணி வந்து கொஞ்ச நேரம் அப்படியே சுண்டி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து பொரிச்சு வச்சிருக்க முட்டையை வந்து இது உள்ள சேர்த்துடலாம். நான் வந்து எவ்வளோ பொரிச்சு வச்சேன், பாதி வந்து காலி ஆயிடுச்சு. ஹரிக்கு வந்து முட்டைனா ரொம்ப பிடிக்கும். அப்போ பொரிச்சு வைக்க அவன் பாதி சாப்பிட்டுட்டான். நானும் ஆளுக்கு ஒரு பீஸ் சாப்பிட்டோம். இப்போ இதை வந்து அது கூட சேர்த்துருவோம்.
என்ன மட்டும் சொல்லக்கூடாது.
ஆமாம், நானும் தான் சாப்பிட்டேன், பாப்பா ஒரு பீஸ் சாப்பிட்டுச்சு. சேர்த்து அப்படியே வந்து நல்லா கலந்து விட்டுருவோம். அப்பதான் வந்து இந்த மசாலா எல்லாம் உப்பு காரம் எல்லாம் வந்து இந்த முட்டை கூட அப்படியே சேர்ந்து நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனாலதான் இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சேர்க்கறது. முட்டை சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா வந்து அந்த மசாலா எல்லாம் வந்து இந்த முட்டை கூட வந்து சேர்ந்துருச்சு. இப்போ வந்து இதான் வந்து கரெக்டான பதம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இதை வந்து அப்படியே தோசை, சப்பாத்தி இது கூடலாம் வந்து தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு. இன்னும் வந்து ட்ரை ஆக்குனோம்னா அப்புறம் நம்ம தோசை கூட வச்சு சாப்பிட முடியாது. இந்த மாதிரி கொஞ்சம் அப்படியே தொக்கு மாதிரி இருந்தால் தான் வந்து நல்லா இருக்கும். பாருங்க, சூப்பரான சைடிஷ் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, அந்த முட்டை வந்து நம்ம பெரிய பெரிய பீஸாக போட்டதுனால தான் இந்த மாதிரி வந்து நல்லா தெரியுது. சாதத்து கூடயும் நம்ம வந்து சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும்.
எனக்கு வந்து நைட்டுக்கு தோசைக்கு வந்து சூப்பரான சைடிஷ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே வந்து மூடி வச்சிருவோம். நாங்கள் சாப்பிட்றப்ப தோசை ஊற்றி சாப்பிடுவோம். இதுதான் இன்னைக்கு நான் பார்த்த மாலை வேலை. அப்புறம் நான் செஞ்ச இந்த சைடிஷ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். நம்ம டெய்லியும் வந்து சட்னி சாம்பார் இந்த மாதிரி தான் வந்து வைப்போம். அது மாதிரி வைக்காமல் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி வந்து முட்டையில் செஞ்சு கொடுத்தோம்னா வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே வந்து சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் செஞ்ச இந்த சைடிஷ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.